விழுப்புரத்தில் IJK நிர்வாகி சகோதரர் மறைவு, ஆறுதல் கூறிய துணை பொதுச் செயலாளர் மற்றும் மாவட்ட தலைவர்.
விழுப்புரத்தை சேர்ந்த இந்திய ஜனநாயக கட்சியின் இளைஞரணி மாநில அமைப்பு செயலாளர் அறிவழகன் சகோதரர் ரஜ் மறைவை தொடர்ந்து அவரது குடும்பத்தாருக்கு இந்திய ஜனநாயக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆனந்த முருகன் மற்றும் விழுப்புரம் மத்திய மாவட்ட IJK மாவட்ட தலைவரும் பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளருமான செந்தில்குமார் தலைமையில் நிர்வாகிகள் அவரது குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறினர். விழுப்புரம் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் ரமேஷ், சிதம்பரநாதன், விக்கிரவாண்டி ஒன்றிய தலைவர் இளையராஜா, காணை ஒன்றிய தலைவர் அழகர், மாவட்ட செயலாளர் ஜான்ராஜ், மாவட்ட இளைஞரணி அமைப்பு செயலாளர் பகவதி சுரேந்தர், நகர தலைவர் SM ராகுல், மாவட்ட பொருளாளர் வேல்ராஜ், நகர செயலாளர் இப்பு, மாவட்ட அமைப்பாளர் ஜோதி பார்த்திபன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் ராகுல், மாவட்ட தொண்டர்படை தலைவர் டேனிஷ் என்கிற ஜான், மாவட்ட மாணவரணி செயலாளர் சவுந்தரராஜன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ஜெயராஜ், கோலியனூர் ஒன்றிய தலைவர் முருகன், இளையவேந்தர் பேரவை மாவட்ட தலைவர் வேணுகோபால் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
மணம்பூண்டி ஊராட்சியில் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற சிறுவர்களுக்கு பரிசு வழங்கிய IJK மாவட்ட தலைவர்.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அடுத்துள்ள மணம்பூண்டி ஊராட்சியில் பொங்கல் விழாவையொட்டி நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற சிறுவர்களுக்கு விழுப்புரம் மத்திய மாவட்ட IJK மாவட்ட தலைவரும் பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளருமான செந்தில்குமார் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்தி பல்வேறு பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் தனியார் பள்ளி மாநில செயற்குழு உறுப்பினர் பாரி, IJK மாவட்ட நிர்வாகி சிதம்பரநாதன், விழா ஏற்பாட்டாளர் தாமஸ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இவரால் உங்களுக்கு முடியாத தேவைகளை எங்களாண்ட வந்து பயன்படுத்திக்கலாம். அதனால இது சிறிய இந்த மாதிரி கப்பு நீங்கள் பெரிய அளவில் வாங்கணும்னு
உன்னோட தெருவில் என்ன செய்த, இதை வச்சுட்டு போகும்போது உன்னோட இறப்புக்கு பிறகும் அந்த வார்த்தையில வாழணும். இது மனுஷ வாழ்க்கை. இது ஏன் மனசுக்குள்ள இருக்கிறது சரிதானா? அப்படி செய்தோன்னு சொன்னாக்கா அது
முக்கியம் இல்லை, எப்படி செய்யறோன்றது தான் முக்கியம். அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த விளையாட்டுல பாம்பு.
கிறிஸ்டி.
வையாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் காமராஜ் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் அன்பரசன் அவர்களிடம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்தாய்வு மனுக்கள் பெறும் கூட்டத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களிடம் வையாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் தனது ஊராட்சிக்கு கால்வாய்கள் சீரமைத்தல், பட்டா, சாலை வசதிகள், சமுதாய கூடம், சுடுகாடு மற்றும் பல்வேறு கோரிக்கை மனுக்களை வையாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் காமராஜ் மனு அளித்தார். அமைச்சர் இந்த மனுக்களின் மீது உடனடியாக பரிசீலனை செய்வதாக உறுதியளித்துள்ளார். இதில் வையாவூர் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் திருமலை இருகுன்றப்பள்ளி பொதுமக்களுக்கு பட்டா வேண்டி அமைச்சர் அன்பரசன் அவர்களிடம் மனு அளித்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்தாய்வு கூட்டத்தில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களிடம் திமுக காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் VG Thirumalai தலைமையில் இருங்குன்ற பள்ளியில் வசிக்கும் மக்களுக்கு பட்டா வேண்டி மனு அளித்தார். இந்த மனுவின் மீது அமைச்சர் உடனடியாக பரிசீலிப்பதாக உறுதியளித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் VG Thirumalai, Alappakkam ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள், இருங்குன்றப்பள்ளி கிராம பொதுமக்கள் உடனிருந்தனர்.
NLC BMS சங்கத்தின் சார்பில் சிறப்பு வழிபாடு மற்றும் பூஜைகள் செய்து BMS சங்கத்தின் தலைவர் வீரவன்னிய ராஜா சிறப்புரையாற்றினார்.
NLC நிறுவனத்தில் ரகசிய வாக்கெடுப்பு தேர்தல் பிப்ரவரி மாதம் நடைபெறவுள்ளது. NLC நிறுவனத்தில் ஒப்பந்த தொழிலாளர்களாகவும் தொழிலாளர்களாகவும் பணிபுரிந்து அண்மையில் பணி நிரந்தரம் பெற்ற தொழிலாளர்களுக்கு WO ஸ்கேலில் பணி வழங்கப்பட்டது. அதனை W3 scale பெற்றிடவும், இன்கோ சார்பில் இருந்து நிரந்தரமாகி கிராஜுவிட்டி பெற முடியாமல் ஓய்வு பெறும் தொழிலாளர்களுக்கு வருடத்திற்கு 2 லட்சம் ரூபாய் என்று கணக்கிட்டு நன்னடத்தை தொகை வழங்க வேண்டும் எனவும், வேலை நிறுத்தத்தின் போது பிடித்தம் செய்த 6 நாள் சம்பளத்தை பெற்றிடவும், தள்ளி வைக்கப்பட்ட பதவி உயர்வு காலத்தை குறைத்திடவும், தொழிலாளர் அதிகாரி ஊழியர்களின் வாரிசுகளுக்கு வேலைவாய்ப்பு பெற்றிடவும், மருத்துவ காப்பீடு மற்றும் மருத்துவ அலவன்ஸ் அதிகாரிகளுக்கு வழங்குவது போல் சமமாக அனைத்து தொழிலாளர்களும் பெற்றிடவும், சொசைட்டியில் உள்ள அனைவரையும் நிரந்தரப்படுத்திடவும், அனைத்து ஒப்பந்த தொழிலாளர்களையும் சொசைட்டியில் இணைத்திடவும், வீடு மற்றும் நிலம் கொடுத்தவர்களுக்கு நிரந்தர வேலை பெற்றிடவும் உள்ளிட்ட நிறைவேற்ற முடியாத பல கோரிக்கைகளை வலியுறுத்தி NLC BMS சார்பில் வேலுடையான்பட்டு கோவிலில் சிறப்பு வழிபாடு மற்றும் பூஜை நடத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு BMS சங்கத்தின் தலைவர் வீரவன்னியராஜா தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் சகாதேவ ராவ், பொருளாளர் தியாகராஜன், செயல் தலைவர் அன்பழகன், அலுவலக செயலாளர் சண்முகம், அமைப்பு செயலாளர் ராஜ், ஒப்பந்த தொழிலாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் அருள்முருகன், விக்னேஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக BMS Tamil Nadu சங்கத்தின் மாநில அமைப்பு செயலாளர் தங்கராஜ், BMS சங்கத்தினுடைய கடலூர் மாவட்ட பார்வையாளரும் முன்னாள் மாநில தலைவருமான சேலம் சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதுகுறித்து BMS சங்கத்தின் மாநில அமைப்பு செயலாளர் தங்கராஜ் கூறுகையில், நடைபெற இருக்கின்ற ரகசிய வாக்கெடுப்பு தேர்தலில் NLC தொழிலாளர்களின் விடுபட்ட கோரிக்கைகளையும் நியாயமான உரிமைகளையும் பெற்றுத்தர NLC BMS தொழிற்சங்கம் முதன்மை சங்கமாக தேர்வு பெற்று சிறப்பான தனது பணியினை மேற்கொள்ள தொழிலாளர்கள் மத்தியில் தன்னம்பிக்கை பெறும் விதமாக தேர்தலில் பங்கேற்று நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்க BMS அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்றும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். NLC நிறுவனத்திற்காக தொடர்ந்து அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற கான்ட்ராக்டர் ஒப்பந்த தொழிலாளர்களின் முதன்மை கோரிக்கைகளை வென்றெடுக்க தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள். அதற்கு இயற்கையும் இறை அருளும் ஒத்துழைப்பு நல்க இந்த பூஜையை நடத்தி பிரார்த்தனை செய்துள்ளோம் என்று குறிப்பிட்டார். தொடர்ந்து அருகில் உள்ள வெள்ளையம்மாள், பொம்மியம்மாள், வீரன் சுவாமி திருக்கோவில்களிலும் பூஜை நடைபெற்றது. பட விளக்கம்: NLC ரகசிய வாக்கெடுப்பு தேர்தலில் முதன்மை சங்கமாக வெற்றி பெற சிறப்பு வழிபாடு மற்றும் சிறப்பு பூஜை NLC BMS தொழிற்சங்கத்தினர் அதன் மாநில அமைப்பு செயலாளர் தங்கராஜ் தலைமையில் நெய்வேலி வேலுடையான்பட்டு கோவிலில் இன்று நடத்தினர்.
மரக்காணத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஆணைப்படி இறால் குஞ்சுகள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை பகுதியில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அதிகாரிகள் அகற்றினர்.
மரக்காணம் பேரூராட்சிக்குட்பட்ட கைப்பாணிக்குப்பம் கடற்கரையோரம் தனிநபருக்கு சொந்தமான இறால் குஞ்சுகள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த பகுதியில் இருந்த அரசுக்கு சொந்தமான தொழிற்சாலையை நடத்தியவர்கள் ஆக்கிரமிப்பு செய்து இரும்பு கேட் அமைத்து சிறிய கட்டிடங்கள் கட்டியுள்ளனர். அரசுக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பு இடத்தில் உள்ள கட்டிடங்களை அகற்றக் கோரி மரக்காணம் பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் வட்டாட்சியர் அலுவலகம் முதல் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை பல முறை புகார் மனுக்கள் அளித்துள்ளனர். ஆனால் அதிகாரிகளோ எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அரசுக்கு சொந்தமான இடத்தில் இருக்கும் ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என வருவாய்த்துறை மற்றும் பேரூராட்சி நிர்வாகத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து அரசின் சட்ட விதிகளின்படி காவல்துறை பாதுகாப்போடு மரக்காணம் வட்டாட்சியர், பழனி மரக்காணம் பேரூராட்சி மன்ற செயல் அலுவலர் ஜேம்ஸ் டி சாமி மற்றும் வருவாய் ஆய்வாளர் வனமயில், கிராம நிர்வாக அலுவலர் ஜெயபால் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு JCB இயந்திரத்துடன் நேரில் சென்று இறால் குஞ்சுகள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை பகுதியில் இருந்த ஆக்கிரமிப்புகளை அதிரடியாக அகற்றினர்.
இந்த இதில் ஒரு விஎஸ்எல்ல முடிச்சா அனுப்பிச்சுடுவான். ஆ, என் ஃபோன் எதுவும் இல்லை. ம். ஆ, ஷெட் வரும்.
விழுப்புரம் மாவட்டம் கிளியனூரில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி தலைமையில் கிளியனூர் கடைவீதியில் நடைபெற்றது. கிளியனூர் ஒன்றிய கழக செயலாளர் பக்தவச்சலம் அனைவரையும் வரவேற்றார்.
இதில் வானூர் ஒன்றிய கழக செயலாளர் சதீஷ்குமார், கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கண்ணன், கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராமதாஸ், கோட்டக்குப்பம் நகர செயலாளர் கணேசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜானகிராமன், மாவட்ட நிர்வாகிகள் தமிழ், செல்லபெருமாள், நாகம்மாள், அம்ருதீன், முருகன், கோகுல்ராஜ், பொதுக்குழு உறுப்பினர் கௌரி பாலகிருஷ்ணன், மாவட்ட கவுன்சிலர் நித்ய கல்யாணி ராமமூர்த்தி, விழுப்புரம் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி எழில்ராஜ், வழக்கறிஞர் பிரிவு தொகுதி செயலாளர் தியாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவருமான TKM Chinnaiya, தலைமை கழக பேச்சாளர் பாபு ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். இக்கூட்டத்தில் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நகர, ஒன்றிய, சார்பணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இறுதியாக ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் வேல்முருகன் நன்றி கூறினார்.
கிள்ளி போட்டது கிடையாது. ஆனா நாம விட்டுட்டு சென்ற பில்டிங், நாம விட்டுட்டு சென்ற பாலம், நாம விட்டுட்டு சென்ற எல்லாத்தையும் குறைஞ்ச விலையில அதை நிறுத்திட்டாங்க. இது எல்லாமே நிறுத்திட்டு வேற எதனா திட்டத்தை கொடுக்குறாங்கன்னா ஒண்ணுமே கொடுக்கல. அதுக்கு பதில்
கொடுக்கல. உங்களுக்கு என்ன சொன்னா, நாங்க ஜெயிச்சு வந்தா கொடுக்குறேன்னு சொன்னேன். ஏறக்குறைய 22 மாதம் கழிச்சு தான் உங்களுக்கு கொடுத்தான். இப்ப திமுக 22,000 பாக்கி உங்களுக்கு. திமுக கேட்கணும், 22,000 எங்கடான்னு கேட்கணும். நீங்க ஆட்சிக்கு வந்து எங்க கொடுத்தான்? ஆட்சி.
குவைத்தில் புகையால் மூச்சு திணறி தமிழர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
குவைத் நாட்டில் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்த கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டையை சேர்ந்த முகமது யாசின், முகமது ஜுனைத், திருவண்ணாமலையை சேர்ந்த கவுஸ் பாட்ஷா மற்றும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபர் ஆகியோர் பணி நிமித்தமாக அங்குள்ள பாலைவன பகுதியில் தங்கியுள்ளனர். அப்போது அவர்கள் தங்கியிருந்த தற்காலிக குடியிருப்பில் அதிக குளிர் காரணமாக தங்கள் அறைக்குள்ளேயே தீ மூட்டி குளிர் காய்ந்ததாக கூறப்படுகிறது. தீ மூட்டியவர்கள் அப்படியே தூங்கிவிட்டதால் அறை முழுவதும் புகை பரவி மூச்சு திணறியுள்ளனர். அவர்களில் மங்களம்பேட்டையை சேர்ந்த முகமது யாசின், முகமது ஜுனைத் மற்றும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் திருவண்ணாமலையை சேர்ந்த கவுஸ் பாட்ஷா ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இந்த சம்பவம் அரங்கேறிய நிலையில் சம்பந்தப்பட்ட மங்களம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த முகமது யாசின், முகமது ஜுனைத் ஆகிய இரு குடும்பத்தினரும் விமானம் மூலமாக குவைத் சென்றுள்ள நிலையில் அங்கே இறுதி சடங்கு செய்யப்பட உள்ளது. இதுகுறித்து ஸ்டாலின் அரசு குவைத் நாட்டில் உயிரிழந்த தமிழர்கள் இருவருக்கும் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஆந்திராவில் வழங்குவது போல 6000 ரூபாய் மாதாந்திர உதவித்தொகை வழங்க வேண்டி மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் சிறை நிரப்பும் போராட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் அரசின் சார்பில் வழங்கப்பட்டு வரும் மாதாந்திர உதவித்தொகையை ஆந்திர மாநிலத்தில் வழங்குவது போல் 6000 ரூபாய் வழங்க வேண்டும் எனவும், கடும் ஊனம் உள்ளவர்களுக்கு 10,000 ரூபாய் வழங்கிடவும், படுத்த படுக்கையாக உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர தொகை 15,000 ரூபாய் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. இதில் உளுந்தூர்பேட்டை தாலுகாவில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கையினை கோஷமாக முழக்கமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது காவல்துறையினர் இவர்களை கலைந்து செல்ல வேண்டி வலியுறுத்தியும் அவர்கள் தங்களை கைது செய்து சிறையில் அடைக்கும் வரை எங்களது போராட்டத்தை வாபஸ் பெற மாட்டோம் என்று கூறி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
மாற்றுத்திறனாளிகளின் குறையை கையில் வைத்திருக்கும் நிறைவேற்றுவதற்கு வலியுறுத்த வேண்டும். அந்த வகையில் வந்திருக்கிற அத்துணை பேரும் ஒருவர் விடாமல் வாகனம் வைத்திருக்கிறவர்கள் அந்த உரிய மண்டபத்திற்கு வாங்க, உங்க வாகனத்திலே வாங்க. மற்ற காவல்துறை சட்டப்படி அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் நாம் இன்றைக்கு இருக்க வேண்டியிருக்கிறது.
திருக்கோவிலூரில் மாற்றுத்திறனாளி பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்று ரோட்டரி சங்கம் சார்பில் மதிய உணவு வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி வட்டார வள மையத்தில் திருக்கோவிலூர் வட்டார கல்வி மையத்திற்குட்பட்ட 108 பள்ளிகளிலிருந்து கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள், மாற்றுத்திறனாளி மாணவர்கள், அதேபோல் புதிதாக குறைபாடுகள் ஏற்பட்டுள்ள மாணவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பு முகாமில் சிகிச்சை பெற்றனர். இந்த சிறப்பு முகாமில் காது, கண், மூக்கு, எலும்பு உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு திருக்கோவிலூர் காந்தி காமராஜர் அரசு பள்ளியில் தனித்தனியே அறை அமைக்கப்பட்டு மாணவர்களின் குறைபாடுகள் குறித்து கண்டறியப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. 108 பள்ளிகளிலிருந்து குறைபாடுடைய 0 வயது முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர், மாவட்ட உதவி திட்ட அலுவலர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், வட்டார கல்வி அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் திருக்கோவிலூர் ரோட்டரி சங்க தலைவர் செந்தில்குமார் தலைமையில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் மதிய உணவினை வழங்கினர். உடன் ரோட்டரி சங்க செயலாளர் கோத்தம் சந்த், முன்னாள் தலைவர் வாசன், நிர்வாகிகள் முத்துக்குமாரசாமி, கல்யாணகுமார், காமராஜ், கார்த்திக் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
முதல் நிகழ்வாக
உதவித்தொகை கேட்டு கடலூர் சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற மாற்றுத்திறனாளிகள்.
ஆந்திராவை போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாத உதவித்தொகை 6000 ரூபாய் வழங்க வேண்டும், கடும் ஊனமுற்றோருக்கு 10,000 ரூபாய் மற்றும் படுத்த படுக்கையாக உள்ளவர்களுக்கு 15,000 ரூபாய் உதவித்தொகை வழங்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் வேலையில் 4 மணி நேரம் வேலை முழு ஊதியத்துடன் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடலூர் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ஆளவந்தான் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் பலர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதையடுத்து கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி மாற்றுத்திறனாளிகள் 50க்கும் மேற்பட்டோரை புதுநகர் காவல்துறையினர் கைது செய்தனர்.
ஆந்திராவில் உள்ளது போல் வழங்கிடே வழங்கிடே, ஆந்திராவில் உள்ளது போல் வழங்கிடே வழங்கிடே. விடுமுறை நாட்களில் அடுத்த நாள் நடத்திடு, அடுத்த நாள் நடத்திடு. அடையாள அட்டை மருத்துவ கேம்ப் போராட்டம், இது போராட்டம். மாநில.
சுவாமி விவேகானந்தரின் 163வது ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
திண்டிவனம் ஸ்ரீ சாரதா தேவி சேவா அறக்கட்டளையின் சார்பாக சுவாமி விவேகானந்தரின் 163வது ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் திருவிளக்கு ஏற்றி அதனைத் தொடர்ந்து ஆரத்தி நடைபெற்றது. மேலும் இறை வணக்கம், பரதநாட்டியம், தனி நடிப்பு, வில்லுப்பாட்டு, நடனம், யோகா, நாட்டுப்புற நடனம், பாடல்கள், வீர முழக்கம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. சுவாமிஜி அன்னை புவனேஸ்வரி மற்றும் சுவாமிஜி நிவேதிதை அவர்களின் தமிழ் பேச்சு உரையாடலும் திண்டிவனம் NKVR திருமண நிலையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திண்டிவனம் ஸ்ரீ சாரதா தேவி சேவா அறக்கட்டளையின் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி அந்த அம்மையார்
பெற்றெடுத்த பாரத மாதாவின் கண்களிலே வழியும் கண்ணீரை
எல்லோருக்கும் ஞானம் கிடைக்கிறது, எனக்கு அந்த ஞானம் கிடைக்கவில்லை என்று ஆனந்தன் சொல்லும் போது
தாய் ஒரு பொழுதும் மனம் தளராமல் எந்த எதிர்.